நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் உன் இஷ்டம் திரும்பி வரது என்னுடைய இஷ்டம் தான் நீ வராமலே இருந்தாலும் இங்க யாரும் கவலைப்பட போறது இல்ல தெரியும் நான் இங்க இருக்கிற போது என்ன பத்தி கவலைப்படாதவங்க நான் போன பிறகு கவலைப்பட போறீங்க எங்க அம்மா கூட தடுத்த இருந்த உங்களையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் கனவுகளும் கற்பனைகளும் இப்படி மண்மூடி போயிடும் நான் நினைக்கவே இல்ல சொந்த நினைவே இல்லாம ஒரு அன்னைக்கு கைபொம்மையை ஆடுறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டமே இப்பதான் கவலைப்படுறேன் இப்ப கவலைப்பட்டு பிரயோஜனமே இல்ல இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு முறை தவறு செய்துட்டா பிறகு அதை திருத்தவே முடியாது ஆமா அண்ணி அண்ணின் அலைகிற உங்களுடைய தவற கூட இனிமே என்னால திருத்தவே முடியாது அண்ணிய பத்தி எதுவும் பேசாது தெரியுமா யாராவது ஒரு ஊம பெண்ணு சொல்லுங்க அவ பேசாம இருப்பான் என் உள்ளத்துல பொங்கி வர்ற உணர்ச்சிகளை என்னால வெளியிடாம இருக்கவே முடியாது அப்ப என் உள்ளத்துல இருந்து பொங்கி வர்ற உணர்ச்சிகளை சொல்றேன் கேள் என் அண்ணி தான் எனக்கு தாய் தெய்வத்தை விட அவர்தான் எனக்கு மேலானவள் உங்க அண்ணி கிட்ட உங்களுக்குள்ள பக்தியை பத்தி இங்க யாரும் கேட்கல வீடு தேடி வந்த என் அம்மாவை நீங்க ஏன் அவமதிக்கணும் பிளவை ஏற்படுத்த வந்த சூழ்ச்சிக்காரிக்கு பெயர் அம்மா சேர்ந்திருக்கும் குடும்பத்தை சிதைக்க வந்த பெயர் அம்மா போதும் உங்கள் வினோதமான அன்பை பார்த்த பிறகு என் அம்மாவுக்கு மட்டும் எனக்கும் கூட தனிக்குடித்தனம் போக வேண்டும் என்று தோன்றுகிறது தனிக்குடித்தனம் ஏன் அங்கே நீட்சி புரியலாம் என்றா உங்கள் வேண்டும் என்று தனிக்குடித்தரமா போக வேண்டும் போ என்னையும் பிரிந்து தனியாக போ உனக்கு ஒரு கணவன் உண்டு என்பதை மறந்துவிடு போ உறுதியாகத்தான் சொல்லுகிறீர்களா முறை சொன்னாலும் நான் சொல்வது எதுவுமே உறுதிதான் அதை நான் பார்க்கத்தான் போகிறேன் நான் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன் பிரபாஸ் சிறுப்பன் தனியாக போய் குடுத்தனம் நடத்த விரும்புவது இயற்கை நீங்கள் சந்தோஷமாக போங்கள் நாங்கள் தடை சொல்ல மாட்டோம் நாங்கள் தனியாக போக வேண்டுமா நீயா சொல்லுகிறாய் என் அன்னையா சொல்லுகிறாய் ஆ உன் அன்னை தான் சொல்லுகிறேன் சரி அண்ணா சொல்லி இருக்கிறார் இங்குள்ள யாவும் எனக்கு உரிமை என்று உனக்கு எது எது வேண்டுமோ அவைகளை எடுத்துக்கொள் ஆனால் உன் மனைவியின் ஆசைகளை மட்டும் நிறைவேற்று என் மனைவியின் ஆசைகளை நிறைவேற்ற வேண்டுமா நிறைவேற்றுகிறேன் அவளுக்கு அண்ணனை பிடிக்கவில்லை அவர் போய்விடட்டும் உன்னை பெறுக்கிறார் நீயும் போய்விடு இந்த வீடு இருக்கட்டும் பாத்திரங்கள் இருக்கட்டும் நகை நட்டு எல்லாம் இருக்கட்டும் எல்லோரும் போய்விடுங்கள் இதுதான் அவளுடைய ஆசை கண்ணோடு கண்ணாக நெஞ்சோடு நெஞ்சாக என்னை வளர்த்த அண்ணனும் வேண்டும் அன்னைக்கு மேலான அண்ணியும் வேண்டும் என்ன இது தம்பி காலேஜில் செய்ய வேண்டிய லெக்சரை போக வேண்டுமா இன்று முதல் நம்முடைய சுதந்திரம் கட்டுப்படுத்தப்படுகிறது அது முன்பிருந்தே உள்ளதுதானே அப்போது பத்திரமாக மட்டும் எழுதியிருந்தது இப்போது அதை பதிவு செய்திருக்க அதாவது செயலில் வருகிறது அப்படித்தானே

இன்னும் சிறு குழந்தை மாதிரி பேசாதே கொஞ்சம் யோசனை செய்து அவள் யோசிச்சிட்டு தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார் வா உன்னை நானே கொண்டு போய் விட்டு வந்துவிடுகிறேன் வா தடுக்காதீர்கள் இவள் தான் நமது குடும்ப உறுப்பினர் ரொம்ப நல்ல சகனம் சீக்கிரம் புறப்படுங்க சரி அப்ப நான் போயிட்டு வர்றேன் நீலா மாடியில இருக்கிற ஜாக்கிரதைய பார்த்துக்க அந்த உலடங்கள வந்துட போறான் யாரது

அப்பா என்னப்பா பாக்குறீங்க ஒண்ணு இல்ல கதவை சாத்திக்கிட்டு என்ன செய்துகிட்டு இருந்த எர்லியா அப்ப கேக்கல அது அந்த மூலம் சும்மா விட கூடாது

என்ன இங்க எதுலமும் சத்தம் எல்லாம் கட்டிச்சு என்னது அது ஒண்ணும் இல்ல தும்மல் இல்ல மறுவாள் நீங்களும் தும்புறீங்க உங்க பீரவும் தும்புற என்ன இது அதிசயமா இருக்கு இல்ல

முதல் பிரசவமாம்மா ஆமாம்மா என் மகளுக்கு முதல் பிரசவம் தான் இந்த காலத்தில் பிரசவம்னால ரொம்ப பயமா இருக்கு அன்னைக்கு எங்க பக்கத்து விட்டு பெண் பிரசவத்து கூட ஆப்ரேஷன் தான் பண்ண வேண்டியது இருந்தது அப்படியா ஆமா உங்க மகளுக்கு பெண் குழந்தை உங்களுக்கு சொல்லலம்மா இந்த அம்மாவுக்கு சொன்னேன்

உடம்பு எப்படி மறுக்கு தேவையா நான் போய் வீட்டுல நயா அனுப்புறேன் நல்லா சாப்பிடு அவங்க என்ன மாட்டான்னு சொல்லுவாங்க தெரியாம சாப்பிடு உடம்ப பாத்துக்கோ பாத்துமா மருந்து கஞ்சில நல்லா சாப்பிடு சரி அறியாயோ நன்ஜே சரி அறியாயோ

அவனாவது அங்க ஆண் சிங்கமா வளரட்டும். அம்மா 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 இந்த காரை புடிச்சமா இயம்பா. யப்பா எப்பா யப்பா யப்பா இந்த காரை புடிச்ச இயப்பா. வாங்க मामा. உட்காருங்க. எங்க இந்த வெயில்ல இப்படி வெயில அதை யார் கவனிச்சாங்க. இன்னைக்கு நான் சாப்பிட கூட இல்ல. சாப்பாடே வேண்டாம் இருக்குது. சந்தோஷத்துல ஒண்ணு தெரியல. நான் இன்னும் விஷயத்தை சொன்னியோ உங்க தம்பிக்கு பையன் பறந்திருக்கிற எனக்கு பேரை பறந்துருக்கிற அப்படியா ரொம்ப சந்தோஷம் பையன் தங்க மிக்க என்ன அழகு என்ன அழகு மூக்கு மொழி எல்லாம் அப்படியே உளிச்சு வச்சிருக்கு அண்ணகிட்ட போய் சொல்லிட்டான் ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க மாமா அன்னிக்கு பிறந்த குழந்தை இறந்து போச்சு துன்பத்தை கலக்காம இன்பத்தை மட்டும் கடவுள் மனுஷனுக்கு கொடுக்க மாட்டார் உண்மைதான் இன்பம் மட்டும் இருந்தா நாம மதிமயங்கிடுவோம் அதனாலதான் கடவுள் துன்பத்தையும் கலந்து வச்சிருக்காரு எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியல நான் புறப்படுறேன் சௌரியப்பட்ட போது நீங்க குழந்தையை வந்து பாருங்க என்ன மாமா பேரம் பிறந்ததுக்கு எங்களுக்கெல்லாம் லட்டு கொண்டு வந்துட்டு கொடுக்காம போறீங்களே லட்டுவா நான் கொண்டாரு வழியில பைய இருக்காது மாறி இருக்கும் இப்பெல்லாம் எனக்கு ரொம்ப ஞாபகம் வரது வாஸ்தவம் தான் இப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஞாபகம் மறதியா தான் இருக்கும் இல்லையானா எங்களுக்கு லட்டு கொண்டு வந்துட்டு கொடுக்காம போவீங்களா வாசு நீ இப்ப ஒரு குழந்தைக்கு தகப்ப இன்பமும் துன்பமும் சமமென்று கொள்ளுவோம் இறைவன் திருவருள் அதுவென்று எண்ணுவோம் பாசு இத அன்னைக்கு கொடுத்துட்டு வர அவர் ரொம்ப சந்தோஷப்படுவான் ஆணிலே பெண்ணிலே என்போலே ஒரு பேரை அகிலத்தின்னி செய்யுளதோங்க உங்களுக்கு கூட சில சமயத்துல புத்தி இருக்கத்தான் இருக்கு நீங்க சொன்ன மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப அடக்கம் அழகா இருக்காட யாரை சொல்ற அந்த குத்த வரிதுமா அவ்வளயா இவளையேதான் இப்பதான் பாத்துட்டு வந்தேன் நம்ம கலாமணிக்கு ஏத்த பொண்ணும் வீட்டு வெளியெல்லாம் அவதான் செய்யறாளா

இந்த வீட்டுல ரெண்டு பொம்பளைங்க இருக்கிறதே போதும் போதும்னு இருக்கு இனிமே கரமே அந்த அவ வேற வந்தா என்ன நடக்குமோ நான் சொல்ல மாட்டேன் என் அவன் அடிச்சிட்ட மனைவி மேல் உள்ள கோபத்திற்காக யாராவது மைத்துனம் கல்யாணத்திற்கு போகாமல் இருப்பார்களா வாசு இந்த பிடிவாதம் கூடாது போயிட்டு வா வரும்போது பிரபாவையும் கூட்டிட்டு வந்துரு அவளை எதற்காக கூட்டிக் கொண்டு வர வேண்டும் வாசு கோபத்தில் பெண்கள் ஆயிரம் பேசுவார்கள் அதையெல்லாம் ஆண்கள் தான் பொறுத்துக் கொள்ள வேண்டும் கட்டாயம் போயிட்டு வா அடுப்பிலே இருக்க வேண்டிய நெருப்பி மடியிலே கட்டிக் கொள்ள என்னால் முடியாது அண்ணி நீ போகத்தான் வேண்டும் அண்ணி தயவு செய்து அதை மட்டும் என் இஷ்டப்படி விட்டுவிடும் கொஞ்ச நாட்களாக வேதனை இல்லாமல் இருக்கிறேன் மீண்டும் அந்த வேதனையை விலை கொடுத்து வாங்க என்னால் முடியாது அண்ணி பாசு நீலா நீ வந்து ரொம்ப நேரம் ஆச்சுதா நான் நாடகம் எழுதிக்கிட்டு இருக்கிறதுல இதை கவனிக்கவே இல்லை மறுபடியும் நாடகமா என்ன செய்யறது மேட மேல நடிச்ச நாடகத்துல தான் பலன் இல்லாம போச்சுது இனி வீட்டுல தான் நாடகம் நடத்தி தீரணும் இந்த நாடகத்துல பலன் இல்ல நான் உயிரோட இருந்து பிரயோஜனமே கிடையாது இப்ப நடத்த போற நாடகத்துல நீ தான் கதாநாயகி நான் தான் கதாநாயகன் எங்க அம்மா தான் வில்லி அதாவது எதிரி அவங்கள நீ எதிர்த்தே போராடணும் வேண்டாங்க நான் அவங்களுக்கு மருமக அவங்கள எதிர்த்து நடக்கிறது கணவனுடைய சொல்ல மீறி நடக்கிறது மட்டும் அழகா அதுக்காக கணவன் தவறு செய்ய சொன்னான் மனைவி செய்யறதா ஓல்ட நீலா நன்மை தரும் தவறு எதுவும் தவறாகாது இந்த வீடு திருந்தணும்னா என் சொல்படி நீ நடந்துதான் தீரணும் அத்தை எனக்கு தாய் மாதிரி அவங்களை எதிர்த்து நடக்க என்னால முடியாது முடியாதா இத சொல்லுவேன் எனக்கு தெரியும் தெரிஞ்சுதான் இதோ பாத்தியா விஷம் ஏ ஆழகால விஷமே பூ பூவுலைகளே நடக்கக்கூடிய அக்கிரமங்களை சைக்காதபடி உயிரில் தான் உத்தமன் கலாமணி என்று எமனிடத்திலே தூது சொல்லு போ போ வேண்டாங்க வேண்டாம் நீங்க சொல்றபடியே நான் கேட்கிறேன் நீ நடக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும் தடுக்காதே வேண்டாம் கட்டாயம் கேட்கிறேன் நிச்சயமா நடக்கறியா சரி அப்போ இந்த கட்டில நீ படுத்துக்க அந்த சோபாவில நான் படுத்துக்கிறேன் இதுல வெற்றி பெற வரையிலும் நீ இங்க நான் அங்க வேண்டாங்க நீங்க இங்க படுத்துங்க நான் அங்க படுத்துக்கிறேன் சரி நிக்கிற நீங்க நிக்கிறீங்கள நான் எப்படி படுத்து உட்காந்திருக்கேன் நீங்க உட்கார்ந்துருக்கீங்கள சரி படுத்து படுத்தாச்சா ஓஹோ நானும்

મૈના ને પોઈટ વર પાના કા ગલામણી કરી પા પોઈટ વર પોઈટ કરી પા હરદાસી મરદરાણી પા મામા મા મામા પરમા પા પા જય નમહાવં સન્તરાય નમહાવં

அவங்க வீட்ல இருந்து வரும்போது காபி சாப்பிடாம வந்திருக்காங்க ஏமா அப்படி தானு ஆமா ஏண்டா உங்காம என் உயிர வாங்க குழந்தை நல்லா தூங்குற எழுப்ப வேண்டாம்னு சொல்லுங்க குழந்தைக்கிடி பிரபாவ எப்போ வீட்டுக்கு எல்லாம் போறீங்க என்ன கேட்டா பிரபா ரொம்ப மச்சல இருக்கு உங்களை இருக்காரு பாத்தியா அவங்க அரக்கத்தனத்தை இவங்க எல்லாம் பொம்பளைங்களா நீலா

தண்ணி தாயந்த கூட்டி விடும் மகரம் ஆகியா இருக்கணும் Oh yeah.

மதிக்காதவங்க வீட்டுக்கு போறதுதான் மனித தன்மைன்னு அந்த மனிதத்தன்மை தன்மை எனக்கு தேவையில்லை பிறந்த குழந்தையை பார்க்கணும்னு ஒரு தந்தைக்கு இருக்க வேண்டிய உணர்ச்சி கூட உனக்கு கிடையாதா இருக்கிறது அண்ணி நிறைய இருக்கிறது அதுக்காக கட்டண மனைவி அடிமைப்பட்டு மனித உணர்ச்சியை இழக்கிறதுக்கு நான் விரும்பல